அண்ணாமலை என்றாலே அலைமோதும் கூட்டம்தான். ஈரோடு குலுங்கி போய்விட்டது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிரத்யேகமாக மூன்று வீடியோ தரப்போகிறேன். இந்த மூன்று வீடியோவும் நீங்கள் பெரும்பான்மையாக எந்த ஊடகத்திலும் பார்த்திருக்கவே முடியாது. அப்பேற்பட்ட உங்களை அசத்தக்கூடிய மூன்று வீடியோக்களைத்தான் இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். உண்மையாகவே சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களை வந்து சேரணும்னா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கிட்டு முதல் வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
மாவட்ட தலைவர் எஸ் என் செந்தில் அவர்கள் கண்டன உரையாற்றுள்ளார்கள்.
இது எந்த இடம் தெரியுமா? ஈரோடு சிவகிரி. ரெண்டு கணவன் மனைவியை வயக்காட்டில் தனியாக தங்கியிருந்தவங்களை பதிமூணு சவரன் நகைக்காக திட்டமிட்டு படுகொலை செய்திருக்கின்றார்கள். இதை கண்டித்து தான் அண்ணாமலை அவர்கள் வந்து போராட்டம் நடத்தினார். இந்த போராட்டத்தில் ரெண்டு விசேஷங்கள் இருக்குது. ஒன்று, நேற்று பாஜக தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்ணாங்க. ஆனால் அந்த போராட்டங்கள் வந்து எதற்காக பெகல்காமில் தாக்குதல் தொடுத்தாங்க, அந்த தாக்குதல் எதை முன்னிறுத்தியதாக இருந்தது, இப்போ நாம் பாகிஸ்தானுக்கு ஏன் பதிலடி கொடுக்க போகிறோம்? இரண்டாவது, பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கின்ற போது நம்ம நாட்டுக்கு நம்ம எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கணும், பாகிஸ்தானுடைய அத்துமீறல் என்ன, பாகிஸ்தானுக்கு தமிழகத்திலிருந்து பல பேரும் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்களே, ஏன் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற கூட்டமானது தமிழகம் முழுவதும் ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை பாஜக நடத்திச்சு. ஆனால் அண்ணாமலை ஈரோட்டில் ரெண்டு பேர் படுகொலை செய்ததுக்காக கண்டன ஆர்ப்பாட்டத்தை கொலையாளியை கைது செய்ய சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இது அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவராக இருக்கின்ற போது சொன்ன ஒரு வார்த்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. என்னன்னு பார்க்கும்போது, என்னை ஏங்க டெல்லிக்கு அனுப்பலான்னு பார்க்குறீங்க, நான் தமிழ்நாட்டில் தாங்க இருப்பேன், தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டும்தான் பாடுபட போகிறேங்க, திமுகவை வீட்டுக்கு அனுப்பாமல் நான் எங்கேயும் போக மாட்டேன், அதனால் நான் அமைச்சராக போகிறதில்ல, எம்பி ஆக போகிறதில்ல, அகில இந்திய தலைவராக போகிறதில்ல, என்னைய துரத்தி விடுறதுலையே இருக்கிறீங்க, நான் தமிழ்நாட்டில் தாங்க இருப்பேன் அப்படின்னு சொன்னார். இடையில் ஆந்திராவிலிருந்து எம்பி ஆகி மத்திய அமைச்சராக்க போகிறாங்க அண்ணாமலையே அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி இல்லை, அவர் சிபிஐ தலைவராக மாற்ற போகிறாங்க, ஏன்னா ஐபிஎஸ் படித்திருப்பதனால அப்படின்னாங்க. இல்லைன்னா அமலாக்கத்துறையினுடைய தலைவராக்க போகிறாங்க. நிச்சயமாக அண்ணாமலைக்கு அந்த அனுபவம் நன்றாக இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகள் யாரும் ஒருத்தரும் தப்பிக்க போகிறதில்ல. ஆனால் அண்ணாமலை அவர்களை அமலாக்கத்துறையினுடைய தலைவராக மாற்ற போகிறாங்க. ஏற்கனவே திமுகக்கு எதிராக டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று விட்டார், டிஎம்கே ஃபைல்ஸ் ரெண்டை விட்டார். இப்படி ஏகப்பட்ட திமுக ஆதாரங்கள் கையில் இருப்பதனால இன்னைக்கு அமலாக்கத்துறை ஆதாரத்தை தேடி அலைவதை விட கையில் ஆதாரம் வச்சிருக்கிறவங்களே அமலாக்கத்துறையினுடைய தலைவராக போட்டால் திமுக ஒழிச்சிடலாம், வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம். அதனால் மீண்டும் அரசு பணிக்கே திரும்புகின்றார் அண்ணாமலை அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டும்தான் நான் போராடுவேன், தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் இங்கே அரசியலுக்கு வந்தேன், தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினச்சேன், அதற்காகவே நான் போராட போகின்றேன். தலைவராக இருப்பதை விட நான் களப்பணியில் இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். என்னுடைய ஆட்டமும் சரி என்னுடைய பயணமும் சரி ரொம்ப பெருசாக இருக்க போது பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னார். சொன்னபடியே வந்து அகில இந்திய பிரச்சனையை முன்னிறுத்தி பாஜகவுடைய மற்ற தலைவர்கள் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்துகின்ற போது அண்ணாமலை மட்டும் தமிழக பிரச்சனையை அடிப்படையாக வைத்து போராட்டம் நடத்தினார். ஆனால் தமிழக பிரச்சனையை மட்டும் பேசினாரா என்று கேட்டால் இல்லை, அகில இந்திய பிரச்சனையும் பேசினார். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் உள்துறை அமைச்சகம் சொன்ன விஷயத்தை செய்யவே இல்லைங்க. என்ன செய்யலையா? வங்க தேசத்தில் இருந்து இங்கே வந்திருக்கக்கூடியவங்க, பாகிஸ்தானிலிருந்து இங்கே வந்து தங்கியிருக்கக்கூடியவங்களை முறையாக கண்டறிந்து அவங்க நாட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி வெளியேறாதவங்களை உள்துறை அமைச்சகத்துக்கு தெரிவிக்க வேண்டும். அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கைது நடவடிக்கை தொடர வேண்டும். ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கி காலி ஆயிடும் என்ற ஒரே காரணத்துக்காக நம்ம முதல்வர் வெளிநாட்டில் இருந்து சட்டவிரோதமாக வந்து தங்கியிருக்கக்கூடியவங்க மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேற்று குறிப்பிட்டார். இரண்டாவது, திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் இந்த பகுதியெல்லாம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தனியாக இருக்கக்கூடிய தம்பதியர்களை பார்த்து கொலை செய்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய பணங்களும் நகைகளும் கொள்ளை போகுதாம். அதுலேயும் லேட்டஸ்ட்டாக வந்து சிவகிரியில் நடந்த கொலை தொடர்பாக ஒரு ஆதாரத்தை அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருந்தார். நீங்கள் கூட நேற்று கேட்டிருக்கலாம். இந்த கொலையாளிகளுடைய பேட்டனை பார்க்கின்ற பொழுது முதல்ல அந்த வீட்டுக்கு நாய் பாதுகாப்பாக இருக்கும். அந்த நாயை விஷம் வச்சு கொன்னுட்டு அந்த நாயை எங்கே புதைக்கிறோம் என்று தெரியாமையோ இல்லை செத்துப்போன நாயை எங்கே டிஸ்போசல் பண்ணுறாங்க என்ற அடையாளம் தெரியாத அளவுக்கு அழித்து விட்டு அதற்கு பிறகுதான் திருட வருகின்றார்களாம். ஏற்கனவே பல்லடமாக இருக்கலாம், திருப்பூராக இருக்கலாம், சேமலை கவுண்டன் புதூராக இருக்கலாம், இன்னைக்கு சிவகிரியாக இருக்கலாம். எல்லா இடத்திலும் சரி அந்த குடும்பங்களுக்கு நாய் பாதுகாப்பாக இருக்கிறதுல அந்த நாயை கொண்டு விடுகின்றார்களாம். அப்போது இந்த கொங்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய எல்லா கொலைகளும் யாரோ ஒரு சைக்கோ இல்லைன்னா நல்லா கை தேர்ந்த கொலையாளி மட்டுமே இதை செய்து கொண்டு இருக்கின்றான். அதுலேயும் பல நாள் திட்டமிட்டு யார் எங்கே போகிறாங்க, யார் எங்கே வராங்க, யாரெல்லாம் வீட்டில் இருக்கின்ற போது திருடலாம், அதோட எந்த வீட்டில் செல்வங்கள் இருக்குது என்று சொல்லிட்டு பல நாள் திட்டம் போட்டு இந்த திருட்டை அரங்கேற்றுகின்றான். இவன் வெளிமாநிலத்துக்காரனாக கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு கண்டிஷன், வெளிமாநிலத்துக்காரனாகவே இருந்தாலும் இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்த இல்லை தனியாக தங்கியிருக்காங்க இல்லையா, அந்த விவசாய பூமியை சார்ந்த ஒருத்தனுடைய உதவி இல்லாமல் இதெல்லாம் நடைபெற சாத்தியமே இல்லை. அதனால் கொலையாளியை கண்டுபிடிப்பதற்கு முன்பாக இந்த தடயங்கள்லாம் வச்சு அந்த வழியை பின்பற்றி போனோம்னா கொலையாளியை கைது செய்யலாம். ஆனால் இங்கே தான் முதல்வருக்கு பாராட்டு விழாக்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது, ரோட் ஷோ நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் காவலர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே போக வேண்டியதாக இருக்குது. குற்றவாளிகளை அவங்க எங்கே கண்டுபிடிக்கிறாங்க? பல்லடத்தை தவிர வேறு எந்த இடத்துல நடந்த கொலைகளையும் கொலையாளிகளையும் கண்டுபிடிக்கவே இல்லை. அதனால் சிபிஐக்கு நீங்கள் சத்தியமாக இந்த வழக்குகளை மாற்றி விடுங்க, நாங்கள் கண்டுபிடிச்சிடறோம். ஏன்னா காவல்துறையினருக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கிறது. ஆனால் சிபிஐக்கு இந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபட்ட இந்த மாதிரி குற்றச் செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை மட்டுமே கண்டுபிடிப்பது மட்டும்தான் வேலை. அதனால் சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா நிச்சயமாக குற்றவாளிகளை இங்கேயே தங்கி இருந்து தூங்கி இருந்து குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் தயவு செய்து முதல்வரை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியை பிடிக்கணும்னா சிபிஐ கிட்ட இந்த வழக்கை கொடுங்க. இது உங்கள் மான பிரச்சனை. ஏன்னா நான்கு ஆண்டு காலம் ஆட்சி முடிஞ்சு போச்சு, ஐந்தாவது ஆண்டு கால ஆட்சியில் கால் எடுத்துட்டு வைக்கிறீங்க. இன்னும் கூட அதிமுக ஆட்சியை குறை சொல்லிக்கிட்டு ஆட்சியை ஓட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. ஏதோ நேற்று தான் ஆட்சிக்கு வந்த மாதிரி அதிமுக ஆட்சி எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுக ஆட்சியை பெருமையை பேசலாம். ஆனால் முழுமையாக தமிழகம் உங்கள் கண்ட்ரோலில் வந்து நான்கு வருடம் கழிஞ்சு போச்சு. இன்னும் கூட அதிமுக ஆட்சியில் இவ்வளோ உண்டு, திமுக ஆட்சியில் இவ்வளோ உண்டு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஏற்கனவே அதிமுக சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் நீங்களும் இன்னும் அதிமுகவை குற்றவாளியாக்கி அவங்களோட நாங்கள் பெட்டர்னு சொல்கிறீங்களா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுங்களேன், சிபிஐ கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொலை நடந்தது தொடர்பாக, இரண்டாவது சட்டவிரோதமாக தங்கி இருக்கிறாங்க இல்லையா, அது தொடர்பாக புட்டு புட்டு வச்சாரு. அதெல்லாம் தாண்டி எந்த கூட்டணி வெற்றி பெற போகுது அப்படின்னு சொல்லுகின்ற போது பாருங்க, எங்கள் கூட்டணி பெரிய கூட்டணி தான். முதல்வரை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றும் இல்லை, பாஜக ஒன்றும் இல்லை. பாஜக எங்கே இருக்குதுன்னு கேட்டவங்க இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணியை பற்றியே சிந்தித்து கொண்டு அழுது கிடக்கின்றார்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் பாஜக அதிமுக கூட்டணியை விமர்சிக்கின்றார் நம்ம முதல்வர். பலமில்லாத கூட்டணியை பற்றி எதற்காக பேசணும் அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக சொன்னார். ஸோ திமுக ஆட்சியை வீழ்த்துவது மட்டுமே எங்களுடைய இலக்கல்ல, வேற என்னங்க இலக்கு அப்படின்னு சொல்கின்ற போது அதிமுக கூட்டணியை திமுக கூட்டணி வீழ்த்திச்சு. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த ஆட்சியை கொடுத்தாங்களா? அதனால் ஒரு கூட்டணி இன்னொரு கூட்டணியை வீழ்த்துவதை விட மக்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அதை செய்யறதுக்காக தான் ஒரு கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதனால் திமுக போன்ற மோசமான ஆட்சியை தராமல் திமுகவை விட சிறந்த ஆட்சியை தருவதற்கான கூட்டணியாகத்தான் எங்கள் கூட்டணி இருக்கும். அதனாலேயே திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதிமுகவுக்கு மாற்றாக திமுக இருக்கும் என்று நினைத்தவங்களுக்கு திமுக போட்டது என்னவோ நாமம். அதனால் நல்லாட்சி இல்லாமல் ஒரு கூட்டணி வெற்றி பெற்றா என்ன, வெற்றி பெறாவிட்டால் என்ன, எங்கள் கூட்டணியானது சூப்பராக வெற்றி பெறப்போகுது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே திமுக வீழ்த்துவது மட்டும் இலக்கல்ல, நல்லாட்சி தருவது மட்டும்தான் இலக்கு அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, அகில இந்திய அளவில் பாருங்கள், பாஜக ஒரு மாநிலத்தில் வெற்றி பெற்றுச்சுன்னா தொடர்ந்து குறைந்தபட்சம் இரண்டாவது முறையாவது ஆட்சிக்கு வரும். அது கர்நாடகா கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னு வச்சுங்களேன் மகாராஷ்டிரா எடுத்துக்கலாம், தொடர்ந்து மூணாவது முறையாக அந்த இடத்துல ஆட்சி. மத்திய பிரதேசம் தொடர்ந்து ஐந்தாவது முறை ஆட்சி, குஜராத் தொடர்ந்து ஐந்தாவது முறை ஆட்சி. இப்படி ஒரு முறை ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா தொடர்ச்சியாக பாஜக அந்த இடத்துல ஆட்சி செய்து கொண்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நல்லாட்சி தருவது தான். மக்களுடைய எதிர்பார்ப்பை மற்ற ஆட்சியை விட கொஞ்சம் நிறைவேற்றி தருவது தான். அதனால் ஒரு கூட்டணியை வீழ்த்தி விட்டு இன்னொரு கூட்டணி ஆட்சிக்கு வருவதை விட நம்ம நல்லாட்சி தருவது தான் இலக்கு என்று நேற்று பத்திரிகையாளர் முன்பாகவும் பேசினார், பொது மேடையிலும் பேசினார். அதனால் முதல்வருடைய ஆட்சியை நீக்கி முற்றிலும் தூய ஆட்சியை தரப்போகிறேன்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்காகவே களத்தில் இறங்கி போராடினார். இந்த வீடியோ என்ன அதிசயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை எந்த சேனலும் காட்டியிருக்காது அண்ணாமலைக்கு வந்த கூட்டம் தொடர்பாக. அதனால தான் இது ஸ்பெஷல் வீடியோ என்று சொன்னோம். ரெண்டாவது ஒரு வீடியோவை பாருங்களேன். இந்த வீடியோ முற்றிலும் நீங்கள் எந்த சேனல்லையும் பார்த்துருக்க முடியாது. கண்டிப்பாக இதெல்லாம் சேனலில் வந்திருக்கக்கூடிய வீடியோ தான். ஆனால் இந்த வீடியோவை சேனலில் காட்ட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? தாங்கள் விலை போன விஷயத்தை எப்படி காட்டுவாங்க? இங்கே இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே வந்து பத்திரிகையாளர்கள். நம்ம முதல்வர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தியிருக்கின்றார். நீங்கள் என்ன நினைப்பீங்க? பத்திரிகையாளர் சந்திப்பு என்றாலே வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவல நிலையை எடுத்து சொல்லுகின்ற பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இல்லை, நாங்கள் என்ன சாதனையெல்லாம் செஞ்சுருக்கோம் தெரியுமா அப்படின்னு பத்திரிகையாளர் முன்பாக நான்கு ஆண்டு கால சாதனையை சொல்வதற்காக பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்திருக்கின்றார் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்திரிகையாளர்களை எல்லாம் கூப்பிட்டு விருந்து வைத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் குறிப்பாக ஐந்தாண்டு காலம் வந்து திமுகவுக்கு எதிராக எந்த செய்தியும் போடல.
திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு செய்தி இருந்தால் அதிமுகவில் பிளவை ஏற்படுத்தும் விதமாக, இல்லை மோடியை திட்டியோ இல்லை அண்ணாமலையை திட்டியோ ஒரு விவாதத்தை வச்சுட்டு ஒட்டுமொத்த மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்பி விடுவார்கள். திமுகவுடைய தவறுகள் ஊடகத்தில் வரவே வராது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விருந்தானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் காப்பாற்றுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த விருந்தானது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் திமுகவை காப்பாற்றணும். அப்படி இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வைத்த விருந்தானது திமுகவுக்கு வெற்றியை தேடி தந்தது. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விருந்து வைத்திருக்கின்றார். இந்த முதல்வர்கிட்ட கை கொடுத்தவங்களுடைய பட்டியலெல்லாம் பாருங்களேன். நம்முடைய துக்ளக் ரமேஷ் இருபத்தி நான்கு மணி நேரம் திமுக விமர்சிப்பார். அதோட பாஜகவுக்கு முட்டு கொடுக்கிற ஒரு மாதிரி பேசுவார். ஆனால் முதல்வர் அவருடைய அறையிலிருந்து பத்திரிகையாளரை சந்திக்க வருகின்ற போது முதலாளாக யாரை சந்திக்கிறார் பார்த்தீங்களா? துக்ளக் ரமேஷை தான். அதனால் இந்த துக்ளக் ரமேஷ்லாம் வந்து எப்போதும் எடப்பாடி பழனிசாமியை திட்டிக்கிட்டே இருப்பார். பாஜகவுடன் கூட்டணி வச்ச பிறகும் சரி வைக்காத பிறகும் சரி ஏனோ எடப்பாடி பழனிசாமி அவருக்கு பிடிக்காது. இப்போ தான் நினைக்கிறேன் ஏன் இவர் எடப்பாடி பழனிசாமி திட்டினார் என்று சொல்லிவிட்டு. நக்கீரன் கோபாலிருந்து கார்த்திகை செல்வன்ல இருந்து கார்த்திகேயன்ல இருந்து முன்னணி ஊடகத்தினர் அத்தனை பேருமே வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன விருந்து வைக்கப்பட்டது, என்ன சமரசம் பேசப்பட்டது என்று நமக்கு தெரியல. வரலாற்றில் பத்திரிகையாளர் சந்திப்பு இப்படியும் நிகழ்த்தலாம் என்று திராவிட மாடல் ஆட்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு முறையும் இப்படி ஒரு சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒளிபரப்பு பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? விலை போன விஷயம் ஊருக்கு தெரிஞ்சிடும். எல்லா ஊடகவியலாளர்களும் விலை போய்விட்டார்கள் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் நடுநிலையாளர்கள் என்று சொல்லிவிட்டு சில ஊடகவியலாளர்கள் இந்த சந்திப்புக்கு பிறகு இல்லை இந்த சந்திப்புக்கு முன்பாகவே விலை போயிருக்கின்றார்கள். அவங்களுடைய பொய் முகமெல்லாம் உடஞ்சிடும் இல்லையா? அதனால் இந்த வீடியோ உங்கள் கவனத்துக்கு வந்திருக்காது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் என்பதற்காக இந்த வீடியோவை கொடுத்தோம். அடுத்த வீடியோவை பாருங்கள்.
எங்க கட்சி கொடிய கார்ல வச்சுட்டு ஒருத்தர் பண்ற தப்புக்கெல்லாம் நாங்க தான் காரணம்னு நினைச்சீங்கன்னா அது வந்து ரொம்ப அமெச்சூரான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். இல்லைங்க, இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா, எதிர்கட்சிகள் வந்து எது நடந்தாலும் ஆளுங்கட்சி மேல தப்பு சொல்றத ஒரு ஃபேஷனா வச்சிருக்காங்க. ஆம், அண்ணாமலை அண்ணா இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து திமுக கவர்மெண்ட் போற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிறாரு. நாளைக்கு அந்த அண்ணா கால்ல செருப்பு போடாம முள்ளு குத்துச்சுன்னா அதுக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லிடுவாரு.
அதனால ப்ளீஸ் அண்ணாமலை அண்ணா நீங்க செருப்பு போட்டுக்குங்க.
இதெல்லாம் எம்எல்ஏ சீட்டுக்காக அளப்பறை. அண்ணாமலை செருப்பு போட்டாரா இல்லையா என்பது பற்றி கூட தெரியல. அண்ணா நீங்கள் செருப்பை போட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறது. அதுலேயும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பார்த்து இந்த அம்மா பேசுது என்னன்னா, திமுக ஊழல் செய்திருக்கிறது, ஒட்டுமொத்தமாக கொள்ளடிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நாங்கள் எங்கே கொள்ளடிச்சிருக்கிறோம், எப்படி கொள்ளடிச்சிருக்கிறோம், உங்களால் புள்ளி விவரத்துடன் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அம்மா கேட்குறாங்க. இவங்க யாருன்னு கேட்குறீங்களா? சத்யராஜ் மகள் தான். சத்யராஜ் அவர்கள் பணம் வச்சுங்கிறாரு, இந்த அம்மாவும் சேர்த்து வச்சிருக்குது. அவங்க அப்பா பிரச்சாரம் பண்ணிடுவார். அதனால் திமுக கிட்ட ஒரு சீட்டு வாங்குறது மட்டும்தான் பாக்கி. அதனால் ஒரு சீட்டுக்காக அண்ணாமலை பற்றி எதுவுமே தெரியாமல் இங்கே அண்ணாமலை மீது பழி போட்டுக்கிட்டு சுற்றுது. அதுலேயும் திமுகவுக்கு வேலை செய்தவர் ஆதவ் அர்ஜுனா. அவர் திமுகவை பார்த்து மன்னராட்சி அப்படின்னு சொல்லி போட்டாராம். ஸோ எப்படி நீங்கள் மன்னராட்சி என்று சொல்லலாம்? ஆதவ் அர்ஜுனா அவர்களே, உங்களுக்கு அரசியலே தெரியல, முதல்ல அரசியலை போய் கற்றுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு மிரட்டல். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சத்யராஜ் மகள் பேசின விஷயத்தை பார்த்தான்னு வச்சுங்களேன், என்ன சொல்லுவார்? உங்கள் தலைவருக்கு நான் தான் என்ன ட்ரெஸ் போடணும், என்ன பேசணும் என்று சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுதி கொடுத்துவேன். நீங்கள் வெற்றி பெற்று இன்னைக்கு ஆட்சி கட்டில்ல திராவிட தலைவா வா என்று பாட்டு பாடிட்டு இருக்கீங்க தெரியுமா? அந்த பாட்டை உருவாக்கினவனே நான் தான். என்னையே அரசியல் பாடம் கற்க சொல்றியா அப்படின்னு வந்து சத்யராஜ் மகளுக்கு பாடம் எடுப்பார்கள். அதுலேயும் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் செருப்பு இல்லாமல் காலில் முள்ளு கொத்துனா கூட அதுக்கு திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம் என்று சொல்லுவாங்களாம். அல்ப காரணங்களுக்காக அண்ணாமலை அவர்கள் திமுக மீது குற்றச்சாட்டு வச்சு பார்த்துருக்கீங்களா? அண்ணாமலை அடித்து ஆடினது அத்தனை பேரும் தாதாக்களாக தான் இருப்பாங்க. ஏதோ நான்கு பேரை அடித்து தாதாவாகல அண்ணாமலை. அண்ணாமலை அடித்த அத்தனை பேரும் தாதா. இப்போ அண்ணாமலையை நாம் அடித்தா நாம தான் பெரிய தாதா அப்படின்னு காட்டலாம்ன்றதுக்காக தான் சத்யராஜ் மகளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சத்யராஜ் மகளாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க. எப்படி அன்புமணி ராமதாஸையும் ராமதாஸையும் வசைப்பாடுவதற்காக வேல்முருகனை பயன்படுத்துகிறதோ திமுக, அதே மாதிரி இன்னைக்கு அண்ணாமலை வசைப்பாடுவதற்கு அந்த சமூகத்திலிருந்து சத்யராஜையும் சத்யராஜ் மகளையும் கூட்டின்னு வந்து மைக்கில் பேச வச்சுருக்காங்க. துணிச்சலாக கையை இப்படி விட்டுட்டு மைக்கை பிடிக்காம சுயமாக பேச முடியல. இவங்கெல்லாம் அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. காலம் கலிகாலம் என்று சொல்கிறாங்க இல்லையா, அது நிஜமாக தான் இருக்குது. ஏன்னா பணம் இருந்தால் மட்டும் போதும் அரசியல் களத்தில் வந்துடலாம், வாரிசாக இருந்தால் மட்டும் போதும் ஆட்சி கட்டில் ஏறிடலாம் என்ற துர்பாகிய நிலை இருக்கிறது. இது கலிகாலத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நினைவுறுத்துகிறது. அந்த மாதிரி தான் எனக்கு தெரிந்து சத்யராஜ மகள் திவ்யா அவர்களும் வந்து அண்ணாமலையை பற்றி பேசிக்கொண்டு இருப்பது. அண்ணாமலைக்கு அப்பன் நடிகர் இல்லை, அம்மா வந்து அரசியல்வாதி கிடையாது, அவர் ஆடு மேய்த்தவர். ஸோ ஐபிஎஸ் ஆனார், மக்களுக்கு தொண்டாற்றினார், அரசியல் களத்துக்கு வந்தார், தலைவரானார், மீண்டும் இன்னைக்கு தொண்டராக இருக்கின்றார். ஆனால் தொண்டராக இருந்தாலும் சரி, திவ்யா உங்கள் அப்பா ஃபேமஸான நடிகர், ஆனால் உங்களை பற்றி பேசுகிறத விட அண்ணாமலையை பற்றி தான் அதிகமாக பேசுகிறாங்க. அதனால் அண்ணாமலையை நாலு வார்த்தை தப்பாக பேசணும்னா நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்தில் பேசப்படும் பொருளாகும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பற்றி செருப்பு போட்டாரா இல்லை என்பது பற்றி கூட தெரியாமல் அண்ணாமலை விமர்சனம் செய்கிறது சூப்பர் வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துருக்க முடியாது, அதனால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.